அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். இன்றைக்கி நம்ம ரொம்பவே அருமையான இட்லி பொடி ரெசிபி தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். இட்லி தோசை டிஃபனுக்கெலாம் வச்சு சாப்பிட்டிங்கன்னா பிரமாதமாக இருக்கும். இந்த ரேஷியோவில் ஒரு தடவை மறக்காமல் இட்லி பொடி ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கு வந்து பாருங்கள், நான் இன்றைக்கி ஒரு 40 வரமிளகா எடுத்திருக்கேன். வரமிளகாயோட காம்பை ஃபுல்லாக இல்லாமல் இந்த மாதிரி ஒரு சிசரை வச்சு மேல் காம்பை மட்டும் லைட்டாக கட் பண்ணி விட்டிங்கன்னா விதையெல்லாம் உதிராமல் இருக்கும், ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பாருங்கள், தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாத்தையுமே எடுத்து வச்சுருக்கோம். இப்போ நம்ம ஒவ்வொன்றா போட்டு எல்லாத்தையும் வறுக்க ஆரம்பிச்சிடலாம். ஃபஸ்ட்டு கடாயில் ஜஸ்ட் ஒரே ஒரு ட்ராப் மட்டும் எண்ணெய் விட்டுட்டு, எண்ணெய் ஹீட் ஆனதுக்கப்புறம் இதில் கட்டி பெருங்காயத்தை சேர்த்து பொரிச்சு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி பெருங்காயம்லாம் போட்டு கட்டி பெருங்காயம் போடும்போது இந்த மாதிரி பொடி ரெசிபிக்கெலாம் நல்லாயிருக்கும். இப்போ கட்டி பெருங்காயம் இல்லாதவங்க நீங்கள் பெருங்காய பொடி இருந்ததுன்னா அதுவும் சேர்த்துக்கலாம். கூடவே நம்ம கட் பண்ணி வச்சுருந்த காம்பை கட் பண்ணி வச்சுருந்த 40 வரமிளகாயோட சேர்த்து இட்லி பொடிக்கு தேவையான அளவு உப்பையும் போட்டுக்கோங்க. மிளகாயோட உப்பை போட்டால் மிளகா நெடி அடிக்காமல் இருக்கும். 2-3 நிமிஷம் மட்டும் வறுத்தா போதும். வரமிளகா கலர் மாற வேண்டாம், லைட்டாக அது கிறிஸ்பானோடனே எடுத்து வச்சுருங்க. இப்போ அதே கடாயிலே பார்த்தீங்கன்னா ஒரு 1/4 கப் அளவுக்கு எள்ளு போட்டிருக்கேன். நான் இன்றைக்கி வெள்ளை எள்ளு இருக்குன்னு போட்டிருக்கேன். நீங்கள் கருப்பு எள்ளு இருந்ததுன்னா அதுவும் ஆட் பண்ணிக்கலாம். அதுவும் நல்லா வறுபட்டதும் தனியாக எடுத்து வச்சிடலாம். அடுத்தது கடாயில் ஒரு 1.5 டம்ளர் அளவுக்கு உளுத்தம்பருப்பு ஆட் பண்ணியிருக்கேன். உளுத்தம்பருப்பு கொஞ்சம் வறுபட்டு வந்ததுக்கப்புறம் அதில் 1 டம்ளர் கடலைப்பருப்பு சேர்த்துடலாம். உளுத்தம்பருப்பு வறுபட்டதுக்கப்புறம் கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. ரெண்டையும் ஒன்றா போட்டு நீங்கள் வறுத்தீங்கன்னா கடலைப்பருப்பு சீக்கிரமாக வறுபட்டுரும். அதனால தான் ஃபஸ்ட்டு அது உளுத்தம்பருப்பு போட்டுட்டு கொஞ்சம் வறுபட்டோன்னே கடலைப்பருப்பு போட்டுக்கலாம். லேட்டாகும் பருப்பெல்லாம் வறுபடுறதுக்கு. லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு செவக்க வறுத்து தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்தது ஒரு கைப்பிடி அளவுக்கு ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையும் போட்டு அதையும் வந்து நம்ம வறுத்து எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம வதக்கின இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஆறியாச்சு. இப்போ அதை நம்ம அரைக்கலாம். ஃபஸ்ட்டு மிக்சி ஜாரில் கட்டி பெருங்காயத்தையும் வரமிளகா உப்பு வறுத்துருந்தோம்ல அதையும் சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. எல்லாத்தையும் ஒன்றா போட்டால் அந்த பெருங்காயம் மிளகாலாம் அரைஞ்சி சரியாக மசிஞ்சு வராது. ஃபஸ்ட்டு அதை அரைச்சிட்டு அதுக்கப்புறம் மீதி நம்ம வறுத்து வச்சுருந்தது எல்லாத்தையும் கருவேப்பிலையோடு சேர்த்து எல்லாத்தையும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா கருவேப்பிலை நொறுங்குற அளவுக்கு ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கணும். இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். லாஸ்ட்டாக இதில் கொஞ்சமாக வெல்லத்தையும் சேர்த்து ஜஸ்ட்டு பல்ஸ் மோடில் ஒரு தடவை சுற்றி எடுத்திங்கன்னா அருமையான இட்லி பொடி தயாராயாச்சு. நான் இன்றைக்கி கொஞ்சம் கொரகொரப்பாக தான் அரைச்சிருக்கேன். எனக்கு இது பிடிக்குங்கிறதுனால. வேணுங்கிறவங்க பொடியை நைஸாக கூட நீங்கள் அரைச்சி எடுத்துக்கலாம். இட்லிக்கெல்லாம் வச்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். இன்றைக்கி நாங்கள் தோசை தான் பண்ணியிருக்கோம். அதுக்கு நம்ம ரெடி பண்ண பொடியை கொஞ்சமாக ஆட் பண்ணிவிட்டு நல்லா குளிச்சுட்டு செக்கு நல்லெண்ணெய் கொஞ்சமாக சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு சூடான இட்லி தோசையோடு சர்வ் பண்ணி பாருங்கள். பிரமாதமாக இருக்கும். மறக்காமல் ட்ரை பண்ணிவிட்டு ஃபீட்பேக்கை ஷேர் பண்ணுங்கள். Thank you.